நிறைய வீடியோஸில் பார்க்குறேன். சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, ஃபேமிலி மெம்பர்ஸுக்கிட்டே சும்மா அடிக்கிற மாதிரி போகிறது. அப்போ இந்த டாகோட ரெஸ்பான்ஸை வேடிக்கை பார்க்குறது. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம்லாம் பண்ணாதீங்க. யார் இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடுறீங்களோ தயவு செஞ்சு பண்ண. ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நான் என்னுடைய இந்த இது ப்ரொடெக்ட் பண்ணணுன்றதுக்காக அதை நான் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நான் பண்ணுறேன் ஒரு குழந்தைய. அப்போ அந்த டாக் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்க்குறேன். அந்த டாக் இது பண்ணால் அந்த குழந்தைய ப்ரொடெக்ட் பண்ண போகுது. இது அவங்களோட எண்ணம். இதை கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்கள். பேக்குக்குள்ளே நீங்கள் உங்கள் குழந்தைய தூக்கி வச்சிருக்கீங்க, உங்கள் பையன் கூட விளையாடுறீங்க, பையன்கிட்ட பேசுகிறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. இப்போ திடீர்னு அந்த பையனை அடிக்க போகிற மாதிரி ஒரு இது பண்ணிவிட்டு அந்த டாக் இடையில இன்டர்ஃபியர் ஆகுது. நல்லா கவனிங்க, அந்த டாக் இன்டர்ஃபியர் ஆகுறது உங்களுடைய ஆக்ஷனுக்கு நடுவில் உங்களை வந்து அந்த பையனுக்கு அது ஒரு எதிரியாக பார்க்கக்கூடாது. நீங்கள் அதை இப்போ ஃபீட் பண்ணிங்கன்னா பின்னாடி வளர்ந்த பிறகு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் உங்கள் பையனையோ பொண்ணையோ பார்த்து சத்தம் போடுறீங்கன்னு வச்சுக்குவாங்க. அதை ஒரு த்ரெட்டாக நினச்சதுன்னா அது உங்களுக்கு டேஞ்சர். அது ப்ரொடெக்ஷன் ட்ரைனிங் கிடையாது. இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு நான் பார்க்குற நிறைய வீடியோஸில் ராட்வைலர்ஸ், Cane Corso, பிட்புல் இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு உங்களோட நீங்கள் வீடியோ போடணுன்றதுக்காகவோ இல்லை நீங்கள் இதுக்காகவோ பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடைசியில் இந்த டாக்ஸ் தான் பாதிக்கப்பட போகுது.